Today இரவு ஏழு மணிக்கு சிஎஸ்கே ஜிடி மோதுறாங்க நம்ம சென்னை சேப்பாக்கத்துலங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வெளி மாநிலத்தில் தான் ப்ளே பண்ண போகிறோம். அதனால இந்த மேட்ச் வந்துட்டு ரசிகர்கள் ஆரவாரமாக காத்திருக்காங்க. ஏன்னா மிகப்பெரிய ஜிடி டீமோட மோதுறோம். அது மிகப்பெரிய டீம் கிடையாதுங்க. ஆனால் அந்த தோனி மாதிரி புத்தியால் ஜெயிச்சிடறாங்க. ஓகேவா, கர கரெக்டாக சிந்தனை பண்ணிடுறாங்க. ஏன்னா சுபன்கில் வந்துட்டு என்ன சொல்கிறது, ஒரு காம் கம்போஸ் மைண்ட். சக்திமானும் அதே மாதிரி தாங்க. அதாவது விருத்திமானு, சாய் சுதர்சன், அந்த டீம் பிளேயர்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே காம் கம்போஸாக சென்குரு மாதிரி இருப்பாங்க. விஜய் சங்கர் இருக்காப்ல, ராகுல் திவாத்தியா இருக்காப்ல, அண்ட் ரஷீத் கான் இருக்காங்க. பட் அதாவது இன்னைக்கு மேட்ச் பிளேயிங் லெவனில் கடைசி நேரத்தில் ஒரு ட்விஸ்ட் பண்ணியிருக்காருங்க. அரண்டுட்டாங்க என்றே சொல்லலாம் ஜிடி டீம். அதாவது ஆ ஜிடி டீமில் இருக்கும் ஆறு பேட்ஸ்மேன்களுக்கு இரண்டு பவுலர் மூலம் ஸ்கெட்ச் போட்டிருக்காருங்க நம்ம எம்எஸ் தோனி. ஓகே, ஆர்சிபி டீமுக்கு எதிராக சிஎஸ்கே பிளேயிங் லெவன் எப்படி இருந்தது? ருதுராஜ் கெய்க்வாட், தோனி, ரச்சின் ரவீந்திரா, அஜிங் அஜிங்க்யா ரஹானே அண்ட் மிட்சலு, சிவம் துபே, ரவீந்திர ஜடேஜா, சமர் ரிஸ்வி, தீபக் சஹார், தீக்ஷனா அந்த முஸ்தபிசூர் இருந்தாங்க இல்லையா? தேஷ்பாண்டேவும் விளையாண்டாருங்க. பட் இங்கே ஒரு மிகப்பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தியிருக்காரு. ஜிடி டீமை பொறுத்தவரை அந்த ஓப்பனிங்கை சாச்சிட்டோம்னு வைங்களேன், மிடியில் வந்துட்டு பெண்டை நிமித்திடலாம் என்றே சொல்லலாம். ஏன்னா சுபன்கில் வந்துட்டு டீசென்டான ஸ்டார்ட் கொடுக்கக்கூடியவர். சென்னையில் வந்துட்டு விருத்திமான் ஷா, நம்ம சக்திமான் வந்துட்டு சுற்றி விட்டுருவாருங்க சிஎஸ்கே பவுலர்ஸை. இவங்க ரெண்டு பேரும் ரைட் ஹேண்ட் பேட்ஸ்மேன். இவங்களை தூக்கிட்டாலே, அதாவது ஒரு வீடு கட்டணும்னா அஸ்திவாரத்தை சாச்சிட்டாலே பில்டிங் சாஞ்சிரும். இதை தோனி புரிஞ்சுக்கிட்டாருங்க. சேம் டைம் ஜிடி டீமில் வந்துட்டு சாய் சுதர்சன், டேவிட் மில்லர் அண்டு ராகுல் திவாத்தியா மூணு லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன்கள் தரமாக இருக்காங்க. அண்ட் விஜய் சங்கரும் ரைட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் தான். ஏன்னா நம்ம தமிழ் மண்ணில் இவங்க பழக்கப்பட்டவங்க. ஓகேவா, சாய் சுதர்சன் அண்ட் விஜய் சங்கருங்க. Vijay Shankar right hand batsman and Sai Sudharsan left hand batsman. இந்த லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன்களுக்கு என்ன அதிபுத்திசாலித்தனமாக நம்ம தலை தோனி பண்ணியிருக்காருன்னா, மிட்ஸில் அதாவது இம்பாக்ட் பிளேயரில் தேவையான யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஆஃப் ஸ்பின்னர் மொயின் அலியை கொண்டு வந்திருக்காருங்க. உங்களுக்கே தெரியும் லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேனுக்கு மிகப்பெரிய டேஞ்சரே வந்துட்டு ஆஃப் ஸ்பின்னர் தாங்க. இந்த யுக்தியை வந்துட்டு கையில் எடுத்திருக்காரு. ஓகேவா, இது தோனியோட முதல் யுக்திங்க. அண்ட் சேம் டைம் ஏன்னா சாய் சுதர்சனும் ஆஃப் ஸ்பின்னுக்கு வீக்கு, இதனால மொயின் அலி உள்ள வராரு. டேவிட் மில்லரும் ஆஃப் ஸ்பின்னுக்கு வீக்கு. அண்டு கடைசியான ஒரு மூவ் தான் பர்ஃபெக்டான மூவ், எனக்கு ரொம்ப பிடிச்ச மூங்க. அதாவது தேஷ்பாண்டேவை தூக்கிட்டு அப்பா சாமி நீ போயிட்டு வாயா, இந்த பக்கி பவுலிங் போட்டுச்சுனாலே பதற வச்சு போடுறாங்க. நம்ம ரங்கராஜ் பாண்டே தயவு செய்து கிரிக்கெட்டை விட்டுட்டு பத்திரிகையாளராக போயிடலாம். பட் அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக தான் முகேஷ் சௌத்ரியை கொண்டு வந்திருக்காரு. ஒரு இடது கை சீமர்ஸ் என்றே சொல்லாங்க. எதுக்கு இந்த மூவ் பண்ணியிருக்காங்கன்னா, ரைட் ஹேண்ட் பேட்ஸ்மேனுக்கு, அதாவது சுபன் கில்லுக்கும் விருத்தி மான்சாவுக்கும் அந்த லெஃப்ட் ஹேண்ட் சீமரில் போடும்போது ஒரு மிகப்பெரிய டேஞ்சருங்க. நீங்கள் அதாவது ஆர்சிபி மேட்ச்லேயே பார்க்க முடிஞ்சது. தோனி பின்னாடி இருந்து அந்த ஒயிட் லைனில் கொஞ்சம் பவுன்சராக வீசுன்னு அங்கேருந்தே ஒரு சென்சார் மூலம் சிக்னல் கொடுத்துருப்பாரு முஸ்தபிசுருக்கு. அவரும் பார்த்தீங்கன்னா அந்த ஆஃப் சைன் லைனில் குத்தி குத்தி அந்த ஒயிட் லைனை ஏற்றிக்கிட்டே இருந்தார். அதை அடிக்க முயற்சி பண்ண போய் தான் ஆஃப் சைட் ஸ்டிக் வந்து அந்த லெஃப்ட் சைடு திருப்ப போய் தான் ரெண்டு பேருமே அவுட் ஆனாங்க, Virat Kohli and Faf du Plessis என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் ரைட் ஹேண்ட் பேட்ஸ்மேனுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சீமர் வந்துட்டு வீக்னு தோனி புரிஞ்சுக்கிட்டாருங்க. அஸ்திவாரத்தை சாச்சிரோம்னு சொல்லிட்டு Mukesh சௌத்ரியை கொண்டு வந்திருக்காரு இன்னைக்கு. அண்டு மொயின் அலி, இந்த ரெண்டு மாற்றம் டெஃபினட்டாக இன்னைக்கு இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. அதுதான் ரெண்டு பவுலர்ஸை வச்சு ஆர்சிபி ஜிடி டீம் ஒட்டுமொத்த பேட்ஸ்மேன்களை பார்த்தீங்கன்னா ஒத்தையாக வேட்டையாட போகிறார் என்றே சொல்லலாம் நம்ம தலை தோனி. இந்த ரெண்டு மாற்றம் வந்துட்டு இன்னைக்கு கை கொடுக்குமா, அனுகூலமாக வெற்றியை தேடி தருமா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. சேம் டைம் அதாவது ஒரு புதிய பரிமாணத்தில் நம்ம ரோபர்ட் எலி, அவன் பேர் பீமுங்க, அஸ்ட்ராலஜி ப்ரெடிக்ஷன் இன்னைக்கு கணிச்சிருக்கான் யார் ஜெயிக்க போகிறாங்க ஜிடிஆ சிஎஸ்கேவான்னு அந்த வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்துட்டு ஒரு புதிய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கலாம். அந்த வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், அனைவருக்கும் வீடியோ ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளீட் பண்ணுறேங்க.